டேய், என்னடா லீவு நாள் வெளியே எங்கேயும் ஜாலியா சுத்தாம இங்கே இருந்து தூத்துட்டு இருக்க, வீடை தூத்துட்டே இருக்க. கொஞ்ச நேரமா நான் பாத்துட்டு இருக்கேன், என்னடா ஆச்சு? டேய், நம்ம எப்பவுமே வந்துட்டு நம்ம வெளியே எங்கேயாவது ஜாலியா சுத்துறதுக்கு நிறைய டைம் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நம்ம வீடுகள்ல இருக்கும்போது நம்ம வீடை எவ்வளவு சுத்தமா வச்சிருக்கோமோ அவ்வளவு தூரம் நமக்கு நல்லதுடா. ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டுல வந்துட்டு நீட் இல்லாமயோ நம்ம சுத்தம் இல்லாம இருந்தேன்னா நோய் நொடிகள் வந்து நமக்கு உடலுக்கு தாண்ட ஆபத்தும் பல பாதிப்புகளும் வரும். சில நுண்கிருமிகள் எல்லாம் இதனாலேயே பல வியாதிகளை உண்டாக்கும். நம்ம வீடுகள்ல இருக்கும்போது நம்ம டெய்லி தூக்குறது டைம் கிடைக்காட்டாலும் வாரத்துல ஒரு ரெண்டு நாளாவது நம்ம ரூமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், என் வீட்டுக்குள்ள இருக்க டாய்லெட்டா இருக்கட்டும், நல்லா சுத்தமா வச்சு ஆட்டுங்கன்னா எந்த விதமான சிறு சிறு நோய்கள் எதுவும் வராம நோய் நொடிகள் இருந்து பாதுகாக்கணும்னா நம்ம வந்துட்டு வீடை நீட்டா வச்சிருக்கணும்டா. அதே போலவே நம்ம வீட்டை விட்டு வெளியே இருக்கும்போது வெளி இடங்களையும் கொஞ்சம் நீட்டா நம்ம கவனிச்சோம்னா நம்ம வீடும் நல்லா இருக்கும், வெளிப்புறமும் நல்லா இருக்கும். எத்தனையோ இடங்கள் நம்ம போயிட்டு இருப்போம். அந்த இடங்கள்ல ரோட்டுக்கு முன்னாடி டஸ்ட்டுகள் அதிகமா கிடக்கும். அதையெல்லாம் நம்ம வேஸ்ட் கேபின் வச்சிருப்பாங்க, அதுல நம்ம கொண்டு தட்டியாச்சுன்னா அந்த இடமும் சுத்தமா இருக்கும். எப்பவுமே நம்ம வந்துட்டு வீட்டை சுற்றி இருக்கிற இடங்களும் நம்ம வீடும் சுத்தமா வச்சிருந்தாலே போதும்டா. பல பிரச்சனைகள் வந்து நம்ம பாதிப்புல இருந்து நமக்கு வந்துட்டு சேஃபா அமைகிற ஒரு விஷயம் என்னன்னா நம்ம சுத்தமா இருக்கணும். நம்ம மட்டும் சுத்தமா இருக்க இருந்தா கூடாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம இதை பத்தி நம்ம சொல்லி கொடுத்தேன்னா அந்த இடமும் சுத்தமா இருக்கும், வாழ்க்கிற வாழ்க்கையும் நமக்கு சந்தோஷமா நிம்மதியா ஆரோக்கியமா இருக்கும். ஒன்னே ஒண்ணு, நம்ம வீட்டை சுத்தி சில டைம்ல வந்துட்டு கொசுவா இருக்கட்டும், சில நுண்கிருமிகளா இருக்கட்டும், சில எவ்வளோ இடங்களை டஸ்ட் வேஸ்ட் அழுகுன பொருட்கள்லாம் போடுற இடங்களையும் குப்பை கூட எல்லாம் அதிகமா கூடி கிடக்கிற இடங்களையும் அந்த இடங்களையும் நம்ம நீட்டா வச்சிருந்தாலே நம்ம வந்துட்டு சுத்தி இருக்கிற இடமும் நல்லா இருக்கும். நம்ம வீடுகள்ல வந்துட்டு ஒருக்கா யூஸ் பண்ண பொருளை வந்துட்டு நம்ம பழைய பொருட்களை வந்துட்டு திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணி அதை வந்துட்டு அங்கே கிடக்கட்டும், அதை அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு நம்ம எடுத்து போடாம இருந்தா அதுவே நம்ம மக்கும் குப்பைகள் மக்காத குப்பைகள் மாதிரிப்பட்ட சில குப்பைகள் இருக்கு, அதையே அழுகி வீட்டிலேயே வந்துட்டு நுண்கிருமிகள் வந்துட்டு அதிகமாகி எவ்வளவு பாதிப்பாங்க தெரியுமா? நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வைக்கணும். ஏன்னா நம்ம வாரத்துல ஒரு நாள்னா ரெண்டு நாள் நம்ம நீட்டா தொடச்சி கிளீன் பண்ணி வேஸ்ட் இருக்கிற இடத்துல அந்த வேஸ்ட் பாக்ஸ் போடுற இடத்துல நம்ம வேஸ்ட்டை போட்டா நம்ம வந்துட்டு சுத்தமா இருக்கிற பல வழி. இதுவே நம்ம பாதுகாச்சாச்சுன்னா நம்ம வாழ்க்கையை நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கும். நம்ம இன்னைக்கு வந்துட்டு துணியை நம்ம போட்டுட்டு வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு அந்த துணியை வந்துட்டு நைட்டு அப்படியே போட்டு நம்ம துவைக்காம இருந்தா அதுலயே கிருமிகள் ஏற்பட்டு நிறைய பாதிப்பு வரும். அதே போலவே நம்ம சுற்றி இருக்க இடமும் நம்ம இருக்கிற இடமும் நீட்டா வச்சிருந்தாங்கன்னா பாசிட்டிவ் வைப்பு அதிகமா கிடைக்கும், எந்த நெகட்டிவ் வைப்பும் வராது. நமக்கு பாசிட்டிவ் தாட்டு பாசிட்டிவ் வைப்பு, அந்த இடமும் சந்தோஷமா இருக்குன்னா நம்ம நீட்டா இருக்கிற பொறுத்தாண்டா இருக்கு.